தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியா வந்திருக்கிறார். அந்நாட்டில் இடைக்கால அரசை நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் அமைக்க இருக்கிறார். இந்த சூழ்நிலையில ஷேக் ஹசீனாவுக்கு இந்திய அரசு ஆதரவு கொடுத்திருக்கிறது. ஆனால் இதுல அதுபோன்ற நிலைமை இந்தியாவிற்கும் ஏற்படும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர்கள், தலைவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எதை மையப்படுத்தி இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. இது சார்ந்து பேசுவதற்காக லெப்டினன்ட் கர்னல் திரு தியாகராஜன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், முதல்ல ஷேக் ஹசீனாவிற்கு இந்தியாவில் அடைக்கலம் தஞ்சம் கொடுக்கறதுனால இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட போகிறது, அடுத்த கட்டமா என்ன நிகழ இருக்கு?
அ அதாவது ஷேக் ஹசீனா அவர்களுக்கு அடைக்கலம் இந்தியா கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு அன்லாஃபுல் ஆக்ட் கிடையாது. அவங்க வந்து அவருடைய நாட்டில் தேச விரோதத்திற்காக அவர்கள் தண்டிக்கப்பட்டு தப்பி ஓடி வந்தவர் கிடையாது. அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ம், அங்க என்ன உண்டாகியது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய அ, பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி அவங்க பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐயினுடைய தொடர்பில் இருப்பவர்கள், அவர்களுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் சொல்லலாம். இவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு விடுதலை பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து ரொம்ப அதிகமாக ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் ஃபர்ஸ்ட் கோப் அங்க வந்து நடந்தது. எப்படி இந்தியாவினுடைய அஹ், பா- நமது பாரத பாரதத்திற்கு விடுதலை வாங்கி கொடுத்த காந்தியடிகளோ அதே போல் அங்கிருந்த ஒரு வந்து முஜிபுர் ரஹ்மான் வந்து அவங்க வந்து கொலை செய்தார்கள்.
அது எப்படி சார் கிட்டத்தட்ட அல்ல அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற அந்த சூழல்லாம் நம்ம பார்க்குறோம். எதனால அன்னைக்கு அப் அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு சார்?
ஒரு மிக நேர்த்தியான கேள்வி. அதாவது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து நம்ம தொடங்கலாம். ஏன்னா நேரம் குறைவான டைம் இருக்கிறதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து நம்மளுடைய அந்த பயணத்தை தொடங்கினோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அதாவது ஈஸ்ட் பாகிஸ்தான், வெஸ்ட் பாகிஸ்தான் இருந்தது இல்லையா? வெஸ்ட் பாகிஸ்தான்ங்கிறது இப்போது இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஈஸ்ட் பாகிஸ்தான் என்பது பங்களாதேஷ். வெஸ்ட் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருக்க இருந்த அப்பொழுது இருந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் தலைவர்களுக்கு முழு அதிகாரத்தை அளிக்கவில்லை. அவர்களை வஞ்சிக்க செய்தார்கள், வஞ்சனை செய்தார்கள், வஞ்சித்தார்கள். அப்படி இருந்தபொழுது ஒரு சின்ன கலவரம் எல்லாம் தோன்றப்ப அவர்கள் அங்கு வந்து அதாவது வந்து ஒரு ஒரு பகுதியினர், ஒரு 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 குடி ஒரு ஒரு குடியினர் அப்படின்னு நம்ம வந்து அதை சொல்லலாம். ரசாக்கர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களை வைத்து அங்கு இருக்கக்கூடிய மூன்று மில்லியன் பொதுமக்களை கொன்று குவித்தார்கள். மூன்று மில்லியன் அப்படின்னு முப்பது லட்சம் பேரை வந்து கொன்று குவிக்கிறாங்க. அதை தவிர வரலாறு என்ன கூறுகின்றது என்றால், நாலு மில்லியன் பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், சூறையாடப்பட்டார்கள் அப்படின்னு வந்து வரலாறு கூறுகின்றது. அதற்கு பிறகுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நம்ம வந்து படையெடுத்து சென்றோம். அங்க வந்து அவர்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்தோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு விடுதலை பெற்ற பிறகு மறுபடியும் வந்து அந்த பாகிஸ்தானானது, அவருடைய ஐஎஸ்ஐ ஆனது, அவருடைய இராணுவமானது, அவருடைய வெளியுறவுத்துறையானது ஆஹ் பங்களாதேஷில் ஊடுருவி விட்டது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலயே அவங்களுடைய வேலையை காமிச்சிடுச்சு. யார் விடுதலைக்காக வந்து பாடுபட்டாரோ, யார் விடுதலைக்காக வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தினாரோ, முக்தி வாகினி என்ற அந்த ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் மிகப்பெரிய ஒரு அந்த நாட்டிற்கு வந்து விடுதலை வாங்கி கொடுத்தாரோ அவரை குடும்பத்தோடு அழிக்க வேண்டும் அப்படின்னு வந்து.
இல்ல, இதுக்கு முன்னாடி அவர் அதிபர் ஆயிட்டாரு, அந்த நாட்டினுடைய முதல் அதிபர் அப்படிங்கிற பதவியில எல்லாம் இருந்தார்ல சார்?
பதவியில இருந்தாரு. பதவியில இருப்ப இப்ப தான் ஷேக் ஹசீனா பதவியில தான் இருந்தாங்க. இருந்தாலும் என்ன, அதாவது நம்மளுடைய சில நாடுகளை பார்க்கும் பொழுது அவங்களுடைய டிஎன்ஏலயே வந்து அந்த அந்த இராணுவத்தினுடைய கோப்பு அப்படிங்கிறது வரும். அது பாகிஸ்தான் எடுத்துங்க, அதே மாதிரி நம்ம வந்து இதை எடுத்துங்க, நம்மளுடைய மற்ற நாடுகளை எடுத்துங்க, நிறைய இடத்துல நீங்க இந்த விஷயத்தை வந்து பார்க்கலாம். இப்பொழுதுக்கு இங்க நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல உங்களுக்கு விடுதலை கிடைக்குது, எழுபத்தஞ்சுல மிலிட்ரி கோப் ஆகுது, மறுபடியும் எண்பத்தொன்னு எண்பத்தி ரெண்டுல மறுபடியும் ஃபாலோடு பை பார்த்தீங்கன்னா பல அட்டம்ப்ட்ஸ் வந்து நடக்குது. எண்பத்தொன்பதுல ஒரு அட்டம்ப்ட்ஸ் ஒன்று நடக்குது, தொண்ணூத்தி மூணுல ஒரு அட்டம்ப்ட்ஸ் நடக்குது. இது மாதிரி பல அட்டம்ப்ட்ஸ் அங்க வந்து நடந்துட்டு இருக்கு. பல அட்டம்ப்ட்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆகுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து தேவையானது என்ன அப்படின்னு கேட்டா, பாகிஸ்தானுக்கு என்ன அப்படின்னு கேட்டா, அவங்க வந்து தன்னுடைய இழந்த பகுதி மீது மறுபடியும் வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு. நேரடியாக செலுத்த முடியாது. அப்ப என்ன செய்யலாம், அங்க இருக்கக்கூடிய குறிப்பிட்ட மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி தன்னிடம் இழுத்து பணம் வந்து அங்க வந்து கொண்ட கொடுத்து அவங்கள வந்து தன்னுடைய வசம் வைக்க வேண்டும் அப்படின்னு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அங்க வந்து ஒரு ஜெனரல் ஒன்று ஜியாவு ஜியாவுல் ஹக் அப்படின்னு ஒரு ஜெனரல் வந்து இருந்தாரு. அவர் தான் முதல்ல துருப்பு சீட்டா உபயோகப்படுத்தினாங்க அவங்க. அவர் தான் வந்து கோ பண்ணி மறுபடியும் வந்து அவர் வந்து அதிபராகி அதுக்கப்புறம் அவரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அவரை வந்து கொலை செஞ்சாங்க. ஸோ அவர்களுக்கு என்ன பாகிஸ்தான் அங்க தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும். நேரடியாக செலுத்த முடியாது, இன்டைரக்டா செலுத்தணும். ஸோ இப்பொழுது இருக்கக்கூடிய நிலை என்ன அப்படின்னா, அந்த நாடு இந்தியாவோடு ப்ரோ இந்தியாவோட அந்த கன்செப்ட்ல அவங்க இருந்தாங்க. நம்மளோட உறவு வந்து மேம்பாட்டு இருந்தது. அவர்களுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இருந்தார்கள் ஷேக் ஹசீனா.
சார் சார் Bangladesh Bangladesh இந்தியாவோடு நெருக்கமாக இருந்தார்கள் அப்படின்னா பங்களாதேஷ் நாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைப்புகளும் இந்தியாவோடு நெருக்கமாக இருந்துச்சா, இல்லை ஷேக் ஹசீனா அவர்களுடைய அவாமி கட்சியும் அவர்களுடைய ஆட்சியும் மட்டும் இந்தியாவோடு நெருக்கம் காட்டினாங்களா?
ஒரு நல்ல நேர்த்தியான கேள்வி. அதாவது வந்து ஷேக் ஹசீனாவுடைய அவருடைய கட்சி அவருடைய அரசியலமைப்பு மட்டும்தான் இந்தியாவோடு நெருக்கமாக, இந்தியாவோடு மேம்பட்டு, அதாவது உறவை மேம்படுத்தி பொருளாதாரத்தை மேம்படுத்தி ஒரு நல்ல நிலையில் கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற நல்லெண்ணத்தில் இருந்தது அவர்கள் கட்சி மட்டும்தான். ஆனா அதுலயே வந்து பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள் வந்து ப்ரோ பாகிஸ்தான், பாகிஸ்தானோடு மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே அவர்கள் வந்து பாகிஸ்தானை ஆதரிக்கின்றவர்கள், பாகிஸ்தானை போற்றுகின்றவர்கள். அந்த கட்சியினுடைய முன்னாள் வந்து பிரதம மந்திரியாக இருந்த அவருடைய பையன் வந்து அங்க நாட்டை விட்டு துரத்தி விடப்பட்டார்கள். இப்போ அவர் பிரிட்டன்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. யுஏஇ வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டு எலெக்ஷன்ல யுஏஇ த்ரூவா அவர் வந்து ஃபண்டிங் ரைஸ் பண்ணி எப்படியாவது வந்து பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி அங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிக முயற்சிகள் வந்து செஞ்சாங்க. பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி வந்து எக்ஸ்டென்ஷன் ஆஃப் பாகிஸ்தான், அவ்வளவுதான், சிம்பிளான விஷயம். பாகிஸ்தான் என்ன கூறுகின்றதோ அதை அவர்கள் செய்வார்கள். ஸோ அந்த எக்ஸ்டென்ஷன் ஆஃப் பாகிஸ்தானை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுடைய முறையான அவருடைய தொடரான வந்து முயற்சிகள்ல தான் இப்போ அவர்கள் வந்து சக்சீட் ஆயிருக்காங்க அப்படின்னு என்னுடைய கருத்து. இதுதான் வந்து உலகளாவிய வந்து ஜியோ பொலிட்டிக்கல்ல இருக்கக்கூடியவர்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது.
சார், இப்போ இந்தியாவில அனைத்து கட்சி கூட்டம் ஹசீனாவுக்கு இல்லைன்னா பங்களாதேஷ் தொடர்பான விவகாரத்துல ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவு கொடுப்பது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம், அந்த கூட்டத்துல இந்தியா எடுக்கிற முடிவுக்கு ஆதரவு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. அது முதற்கட்டமாக. அதுக்கு அடுத்த கட்டமாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்த்தா இந்தியாவுக்கும் இது போன்ற ஒரு சூழல் வரும். அதெல்லாம் பார்க்கிற போது ஷேக் ஹசீனாவுக்கு கொடுத்த ஆதரவை அவங்க மறுபரிசீலனை செய்யற மாதிரி சொல்றாங்களா? என்ன முடிவு அவங்க சொல்றாங்க? அந்த வார்த்தை விளையாட்டை எப்படி எடுத்துக்கிறது?
காங்கிரஸை பத்தி அதாவது வரலாற்றை திருப்பி பார்க்கும்போது பல இக்கட்டான நேரங்களில் அவர்கள் எப்படி வந்து செயல்பட்டார்கள் அப்படிங்கிறது வந்து வரலாற்று வந்து மிகவும் கசப்பான ப- ஒரு பகுதியாக அதை நம்மால் காண முடிகின்றது. அதை நம்ம பார்த்தோன்னே சீக்கியனுடைய ரைட்ஸாக இருக்கட்டும், டெல்லியில வந்து கொன்று குவித்தார்கள் சீக்கியர்களை. அது மாதிரி நம்ம பார்த்தோம்னா நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான இலங்கையில இருந்தவர்களுடைய அந்த நிலை ஏற்படும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்லாம். ஸோ அதை விட்டுடலாம். நம்ம இப்போதைக்கு பங்களாதேஷை பத்தி பார்க்கலாம். பங்களாதேஷில் வந்து மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கின்றது. சிறுபான்மையினாக சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்து
இல்ல, அது இந்தியாவிலும் ஏற்படும், இந்தியாவிலும் அது மாதிரியான ஒரு சூழல் உருவாகும்னு சல்மான் குர்ஷித் சொல்றத
இருங்க இருங்க நான் I I complete I complete எனக்கு புரியுது. உங்களுடைய உங்களுடைய கேள்வியை நான் உள்வாங்கிட்டேன். அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு அவருடைய நிலையை பத்தி சொன்னாதான் நமக்கு வந்து நேயர்களுக்கு புரியும் காங்கிரசினுடைய நிலை என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நம்முடைய இந்தியாவுடைய நிலையை பத்தி ஏன் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது ஆம், நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா காசாவில் இருந்த அந்த அஹ், இஸ்லாமியர்களுக்காக மிகவும் குரல் கொடுத்து இந்தியா அவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு குரல் கொடுத்தார்கள். மிகவும் வேதனை அடைந்தார்கள். பல தளங்களில் அவருடைய வந்து குரல் பதிக்கப்பட்டது. ஆனால் இந்துக்களாக இருக்கக்கூடிய பங்களாதேஷில் இருக்கக்கூடியவர்கள் ஆயிரக்கணக்கானோர் வந்து கொல்லப்படுகின்றார்கள் என்று, ஆயிரக்கணக்கான பெண்கள் கற்பழிக்கப்படுகின்றார்கள். மிகவும் கொடுமையான, இதுபோல் எந்த நாட்டிலும் நடக்கக்கூடாது, அது போன்ற ஒரு நிலை அங்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற் அது வந்து இன்று எவ்ரிடே நம்மால் அது வந்து பார்க்க முடியுது மீடியால. அப்படி இருக்கும் பொழுது காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி இதுவரை எங்காவது ஒரு ஒரு இடத்தில் ட்விட்டர்லயோ இல்ல ஏதாவது ஒரு வலைதளத்திலோ இல்ல ஏதாவது ஒரு பேசக்கூடிய ஒரு பிரஸ் ரிப்போர்ட்லயோ எங்கேயாவது அவர் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றாரா, வருத்தத்தை தெரிவித்திருக்கின்றாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அவருடைய அம்மையார் எங்கேயாவது வந்து தெரிவித்திருக்கின்றார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றன. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏன்னா அவர்கள் வந்து கொஞ்சம் மனசாட்சி உடையவர்களாக இருப்பவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இப்போ உங்களுடைய கேள்விக்கு நேரடியாக வர, இந்தியாவிலும் இது போன்று ஏற்படும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, எதனால் வந்து பங்களாதேஷில் இந்த கலவரம் ஏற்பட்டது? எதனால் ஏற்பட்டது?
அங்க ஒரு இடம்
இடஒதுக்கீட்டால் ஏற்பட்டது. இடஒதுக்கீட்டால் ஏற்பட்டது. எவ்வளவு சதவீதம்? முப்பது சதவீதம். யாருக்காக கொடுக்கப்பட்டது? முக்தி வாகினி என்ற அந்த இயக்கத்திலிருந்து நாட்டுக்காக விடுதலை வாங்கி கொடுத்த தியாகிகளின் வாரிசுகளுக்காக கொடுக்கப்பட்டது. சரி, இந்தியாவில் எவ்வளவு இடஒதுக்கீடு இருக்கின்றது? ஐம்பது பர்சன்டை தாண்டியாச்சு. அது வந்து அறுபது பர்சன்டையும் தாண்டக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டு விட்டது. இந்த நிலையில், இது போன்ற நிலையில் இந்தியாவில் ஒரு போராட்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு கூட அவங்க கோடிட்டு சொல்லியிருக்கலாம் நான் நினைக்கிறேன். நல்லெண்ணத்தில் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இரண்டாவதாக மூன்றாவதாக ஒரு விஷயம் அவங்க வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா, மோடி போபியா அப்படிம்பாங்க. எங்கு திரும்பினாலும் அவர்களுக்கு மோடி மட்டும்தான் தெரியும். அது பங்களாதேஷுக்கு போங்க மோடி தெரியும், நீங்க அதுக்கப்புறம் காசாக்கு போங்க மோடி தெரியும், இல்ல பட்ஜெட்டுக்கு வாங்க அங்க மோடி தெரியும், இல்ல எங்கேயாவது ஒரு மீனவர்கள் வந்து கடத்தப்பட்டு விட்டார்கள் அப்படின்னா அங்கேயும் மோடி தான் உங்களுக்கு தெரியும். எங்க எடுத்தாலும் மோடி மட்டும்தான் அவங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு மோடி போபியாவாக அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகையால் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எதிர்கட்சியில் அமர்ந்திருக்கின்ற ஒரு பொறுப்புள்ள ஒரு அரசியல் அமைப்பாக, அரசியல் தலைவர்களாக எப்படி அதை வந்து எதிர்கொள்ள வேண்டுமோ, எப்படி அதை வந்து கையாள வேண்டுமோ, அப்படி இல்லாமல் ஒரு சிறு குழந்தை போல் அவர்கள் வந்து ஒரு அரசியல் ஓட்டு வங்கிக்காக அவர்கள் வந்து அரசியல் செய்கின்றார்கள். அவர்களுடைய வார்த்தைகள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இருபது வருடங்களாக அவர்களுடைய சரிவு எந்த அளவுக்கு கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு. ஒரு பர்ச ஒரு ஒரு எலெக்ஷன்ல கூட அவங்களால மேலே எழ முடியல. ஸோ இன்னும் அவருடைய நம்பிக்கை மக்கள் மீது இருக்க, மக்கள் அவர்கள் மீது வைத்திருந்திருக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையானது இன்னும் கீழே தான் இறங்கி போகும்னு நான் வந்து நினைக்கிறேன்.
மக்கள் நம்பிக்கை குறையுது, அவங்க ஒரு பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற இந்த சூழலில் எல்லாத்தையுமே நம்ம சாதாரணமாக எடுத்துட முடியாது. ஒரு இந்தியாவுக்குள்ள ஒரு நேரத்தில் ஷேக் ஹசீனாக்கு ஆதரவுங்கிறாங்க, ஒரு சூழலில் இது கண்டிக்கத்தக்கதுங்கிறாங்க. அதை எப்படி நம்ம எடுத்துக்கணுங்கிற பார்வை ஒன்று. இன்னொன்று, பங்களாதேஷில் புதிய ஆட்சி அமைக்க போகிற அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற யூனஸ் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இரண்டாவது சுதந்திரம் நமக்கு கிடைத்திருக்கிறது, பங்களாதேஷுக்கான சுதந்திரம்னு ஹசீனா வெளியேற்றப்பட்டதை சொல்றாரு. அவர் தான் அந்த நாட்டுக்கு இனி ஆட்சி தலைவராக போகிறார். எப்படி இருக்க போகுது இனிமேல் இந்தியா பங்களாதேஷ் இடையிலான அந்த நட்புறவு?
ஆஹ் அதாவது நோபல் பரிசு பெற்றுவிட்டால் அவங்களுக்கு வந்து அக்மார் சீல் வந்து கிடையாது. நம்ம வந்து அமர்த்திய சென் அவர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அவர் வந்து நோபல் பரிசு பெற்றவர். பல சமயங்களில் அவருடைய கூற்றானது இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை துண்டிக்கக்கூடியதாக, இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை வேறிருப்பதான ஒரு விஷயமாக நம்மால் பார்த்திருக்கின்றோம் வரலாற்றை பார்க்கும்போது.
இல்ல, அமர்த்தியா சென் எல்லாம் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை பெற்றார்.
இல்ல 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 அது அது எந்த ஒரு எந்த ஒரு
அவருடைய பொருள் அது அவருடைய பொருளாதார குறியீடுகள் சார்ந்து நம்ம விமர்சனத்தை நிறைய வைக்கலாம், அது நான் மாற்று கருத்து இல்ல.
இல்ல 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 நிச்சயமா இல்ல. அவருடைய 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 வந்து பேச்சை பத்தி நான் சொல்றேன். அவர் வந்து பேசிய விஷயம் ரிலவன்சி, இர்ரிலவெண்ட். ஒரு ஒரு விஷயத்தை கோர்வையான உண்மையான விஷயத்தை வெளியிடுவது என்பது வேறு. ஒரு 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 மூத்த ஒரு ஒரு பெரிய ஒரு நோபல் பரிசு பெற்ற அந்த அந்த துறையில் சிறந்தவராக இருக்கக்கூடியவர் அந்த துறையை பற்றி பேசும் பொழுது, பொருளாதாரத்தை பற்றி பேசும் பொழுது மிகவும் தெல்ல தெளிவான மக்களுக்கு புரியும் வகையில், அரசாங்கத்திற்கு புரியும் வகையில் நல்ல விஷயத்தை கூறுவது வரவேற்கத்தக்கது. ஆனால் தவறாக பதிவை இட்டு ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணணுங்கிற விஷயத்தால் சொல் சொல்றதுங்கிறது வேற ஒரு விஷயம். ஸோ அதை தாண்டி நான் வருகின்றேன். நோபல் பரிசு என்பது ஒரு அக்மார் சீல் கிடையாது. இந்த இதை பத்தி பாக்குறப்ப அவர் இன்னொரு ஒரு வார்த்தை சொல்றாரு, என்ன வந்து ஸ்டூடெண்ட் யூனியன் வந்து சொல்லுதோ அதுபடி நாம் வந்து ஆட்சி நடத்துவோம் அப்படிங்கிறார். என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, ஜமாத் ஸ்டூடெண்ட் யூனியன் இருக்கின்ற மாணவர்கள் இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்குமா மேக்சிமம், அவர்களுக்கு ஒரு நாட்டை எப்படி ஆள வேண்டும், எப்படி அதை கட்டி காக்க வேண்டும், என்னென்ன அங்கு வந்து செய்ய வேண்டும் அவர்களுக்கு எப்படி தெரியும்?
இவ்வளவு மு- அஹ் வயது முதுமை பெற்றவர், நோபல் பரிசு பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ், ஒரு ஒரு அறிவாளி அப்படின்னு சொல்லலாம். அவர் எப்படி இது மாதிரி தவறான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாருன்னு எனக்கு தெரியல. நிச்சயமாக அவர் பின்பு அதாவது வந்து அவங்களுடைய எண்ணம் என்ன, ப்ரோ பாகிஸ்தானுடைய அரசை இங்கு அமைக்க வேண்டும், மற்ற எதுவுமே கிடையாது. ப்ரோ பாகிஸ்தானுடைய அரசை அமைப்பதற்காக அவர் அங்க உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த வேலையை அவர் செஞ்சிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். சோ அதனால் இன்றைய நிலை வந்து நமக்கும் இந்தியாவிற்கும் இந்தியாவிற்கும் வந்து ப- அஹ் அந்த கண்ட்ரிக்கு வந்து இப்ப என்ன வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு, என்னுடைய எதிர்கால பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஒண்ணு பொருளாதாரம். பொருளாதாரம் நம்ம பார்க்கும்பொழுது பங்களாதேஷனுடைய பொருளாதாரம் சரிவை நோக்கி செல்லும், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஆனா நம்ம நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பங்களாதேஷ்ல பண்ணிருக்கோமே சார்.
அதான் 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 சார், முதல்ல பங்களாதேஷுடைய பொருளாதாரம் சொல்லலாம், அப்புறம் நம்மளுடைய உறவுக்கு வரலாம். பங்களாதேஷனுடைய பொருளாதாரம் என்பது சரிவை நோக்கி செல்லும். அவருடைய கல்வி என்பது சரிவை நோக்கி செல்லும். அவர்கள் அங்க எங்கெங்க எவ்வளவு பேர் எப்படி நம்ம மட்டும் பண்ணல, உலகத்திலிருந்து பல நாடுகள் அங்க வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பல தொழிற்சாலைகள் நடக்கின்றன. அது வந்து ஒரு ஆடை தயாரிப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து காலணிகளாக இருக்கட்டும், மற்ற பொருட்களாக இருக்கட்டும், அங்க வந்து உலகிலேயே மிக சிறந்த வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் டஃப்பான ஒரு இது வந்து நமக்கு வந்து கொடுத்திருந்தது. ஈவன் நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸுக்கு வந்துக்கெல்லாம் வந்து கோயம்புத்தூருக்குலாம் டஃப்பான ஃபைட் கொடுத்த ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஸோ அதை உருவாக்கியவர் வந்து ஷேக் ஹசீனா தான். பொருளாதாரத்தை மேம்படுத்தியவர் ஷேக் ஹசீனா தான். தெற்கு ஆசியாவினுடைய இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக ஆறு புள்ளி ஒன்னு ஜிடிபி வரைக்கும் கொண்டு போனவர் ஷேக் ஹசீனா அவர்கள் தான். உலக நாடுகளிடம் நற்பெயரை கொண்டு வந்தவர் அவர்தான்.
உண்மையாவே
இப்பொழுது இவரையே வந்து இந்த எடுத்துட்டு ப்ரோ பாகிஸ்தானுக்கு போறப்ப அவருடைய இன்ஃபுளுன்ஸ் வர்றப்ப நிச்சயமாக எந்த நாடும் அங்க ஃபர்தர் வந்து ஒரு
பாகிஸ்தானோட இன்ஃப்ளூயன்ஸோட பங்களாதேஷ்ல ஆட்சி நடக்க போகிறது வைத்துக் கொள்ளலாம். இப்போது புதிதாக வந்திருக்க அரசு அல்ல அமைய போகிற அரசு ஷேக் ஹசீனாவை தங்கள் நாட்டுக்கு அனுப்புங்கள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இந்தியாவுக்கு வைக்கிற போது இந்தியா என்ன செய்ய போகிறது?
அப்படி கோரிக்கை வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. அவங்க அவர் வந்து ஒரு தேச துரோகியாக, தேசத்திற்கான மிகப்பெரிய ஒரு அநீதி இழைத்து விட்டு அங்கிருந்து தப்பி ஓடி வரல. அது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அவர்களுக்கு வந்து ப்ரோ இந்தியாவினுடைய கன்செப்ட் பிடிக்கல, அவங்களுக்கு ப்ரோ பாகிஸ்தானுக்கு தேவை, அதனால கிளர்ச்சி ஏற்பட்டது. சைனாவினுடைய சதி, பாகிஸ்தானுடைய சதி அதன் பின் இருந்தது. பல
ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி காலத்தில் பலர் காணாமல் போயிருக்கிறாங்க. அவர்கள் மேல அவங்க ஆட்சி தலைவராக இருந்ததுனால குற்றச்சாட்டு இல்லை, இன்னைக்கு ஆட்சி பீடத்திலிருந்து இறங்கிட்டாங்க, அதனால நிறைய குற்றச்சாட்டுகள் அவங்க மேல வைக்கப்படுதே. In in as of date
இல்ல இல்ல அது அது வைக்கப்பட்டாலும் இந்தியாவிற்கு எந்த விதமான நெருக்கடியும் கிடையாது. இவர்கள் வந்து ப உங்களிடம் கொண்டு போய் நம்ம வந்து ஒப்படைக்கணுங்கிற இந்தியாவுக்கு எந்த விதமான நெருக்கடியும் கொடு கிடையாது. இந்தியாவிற்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கக்கூடிய நிலையில் அவர்களும் கிடையாது. அதாவது டிட்டர் டிட்டரன்ஸ்ன்னு சொல்லுவோம் அதை. அது வந்து டிட்டரன்ஸ் மூணு விஷயத்துல இருக்கும். ஒண்ணு பொருளாதாரத்துல, இன்னொன்னு வந்து அ, வெ- வெளி உறவு துறையில மூன்றா மூன்றாவதாக நாம் கூற வேண்டும் என்றால் இராணுவத்தில். இந்த மூணு விஷயத்திலுமே அவங்களுக்கு வந்து டிட்டரன்ஸ் கிடையாது. இந்தியாவோடு பக்கத்துல கூட நிற்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் வந்து இந்தியாவிற்கு ஒரு பெரிய ஒரு
அவர்கள் இந்தியாவோடு பக்கத்துல இல்லைன்னா கூட வேற நாடுகளோடு கை கோர்த்து விடுவார்கள். அது இந்தியாவுக்கு அச்சமாக நாளை மாறிவிடும்ல.
இல்ல, நிச்சயமாக அங்க கை அதையும் தாண்டி நான் சொல்லணும்னு சொன்னா பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளுடைய கூடங்கள் அங்கு அமைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் ஆல்ரெடி தொடங்கி விட்டன அப்படின்னு சொல்லிட்டு இன்டெலிஜென்ஸ் வந்து நியூஸ் வகையில எல்லாம் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. அவர்கள் தன்னுடைய ஆதிக்க ஆதிக்கத்தை அங்க வந்து செலுத்த தொடங்கி விடுவார்கள். இது வந்து செல்ஃப் சூசைட் வந்து பங்களாதேஷுக்கு தனக்கு தானே வந்து ஏற்படுத்தி கொண்ட மிக மோசமான ஒரு விஷயமாக தான் வந்து மக்களும் உணர்வார்கள். க- வருகின்ற சில மாதங்களிலே அவர்கள் உணரக்கூடிய அந்த நிலை வந்து அங்க ஏற்படும். ஆகையால் அது வந்தாலும் அது நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. நம்ம எப்படி வந்து பாகிஸ்தானோட எல்லையை நம்ம வந்து எப்படி பாதுகாத்து கொண்டிருக்கின்றோமோ, பதிலடி கொடுத்து கொண்டிருக்கின்றோமோ, அது போன்ற அந்த சைடு ஏதாவது வந்தா நம்ம திருப்பி கொடுக்க போறோம். அதனால் நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய அந்த நிலை, அந்த டிட்டரன்ஸ், அந்த மிகப்பெரிய அந்த நிலை இருக்கு. அந்த நிலை இருப்பதனால் நம்ம இந்த ஒரு சிறிய ஒரு பங்களாதேஷை பார்த்து நாம் வந்து அஹ், அஞ்சுகின்ற நிலையோ, அதை பற்றி கவலைப்படுகின்ற நிலையோ, இல்லை அவருடைய அழுத்தத்திற்கு வந்து நாம் அடிபணுகின்ற நிலையோ நமக்கு வந்து கிடையாது. ஆனால் நிச்சயமாக நமக்கு வந்து அந்த பீஸ்ல வந்து கொஞ்சம் வந்து டிஸ்டர்பன்ஸ் வரும். முக்கியமாக சொல்ல போகணும்னு சொன்னா அசாமாக இருக்கட்டும், திரிபுராவாக இருக்கட்டும், இரண்டு மாநிலங்களும் நாலாயிரத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் அந்த தூரத்துல வந்து ப- ப- பகிரக்கூடிய அந்த எல்லை பகுதிகளில் அங்க வந்து டிஸ்டர்பன்ஸ் வருவதற்கும், அதையும் தாண்டி அதாவது பொதுமக்கள் வந்து அங்கேருந்து வரவங்க வந்து உள்ளுக்குள்ள வந்து பொ- புருவதற்கு அங்கேருந்து வந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகி பொதுமக்கள் வருவதும் ஆக இருக்கட்டும், அல்லது வந்து தீவிரவாதிகளுடைய ஊடுருவலாக இருக்கட்டும், மறுபடியும் வந்து உல்ஃபாவை வந்து அதிகப்படுத்துறதுக்கோ அவங்கள ரீஆக்டிவேட் பண்றதுக்கோ, நார்த் ஈஸ்டினுடைய தீவிரவாதம் வந்து மிகவும் குறைந்து குறைந்து கொண்டு- நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தி ஆறுல இருந்து தொண்ணூ தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் நான் இருந்தேன். அப்ப ரொம்ப பீக்கான கண்டிஷன்ல இருந்தது. இப்ப அது மாதிரி கிடையாது அந்த இடத்துல.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் சார், மிக்க மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.